Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கடிவாளம். கிராமத்தில் ஒரு அழகான கணவன் மனைவி. கணவனுக்கு எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணணுங்கிறதுக்காக ஏதேதோ முயற்சி பண்ணுறான். ஆனால் அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதாங்கிறது தான் கதை. கடிவாளம். சாயங்காலம் வந்துடுவியா இல்லை ரவைக்கு தான் வருவியா? சொல்லிட்டு போ, சேர்த்து வடிக்கணுமா வேணாமா என்று கேள்வியை எரித்து விட்டு பதில் வராமல் போகவே, குடிச்சிட்டு வந்தா கஞ்சி கிடையாது சொல்லிப்புட்டேன் ஆமா என்று உலை அரிசியை கலைத்து அடுப்பில் ஏற்றி பானையில் போட்டவாறே வெள்ளம் வந்தது போல கத்தினாள் மிளகி. வந்துடுதான் புள்ள, சோழியா போகையில மணி குறிச்சிட்டா வர முடியும்? ஆபீசர் உத்தியோகமா பாக்குறேன், முன்ன பின்ன ஆனா என்ன கெட்டு போகுதா என்று இழுத்தவாறே கைலியில் சுற்றி சொருகியிருந்த பீடிக்கட்டில் கடைசி பீடியை எடுத்துக்கொண்டு பேப்பரை கசக்கி அடுப்பில் அங்கிருந்தவாறே எறிந்தான். அது அடுப்பில் விழாமல் நீட்டிக் கொண்டிருந்த விறகு முனையில் பட்டு அங்கேயே விழுந்தது. திரும்பி அவனை முறைத்தாள் மிளகி. மிளகியின் கணவன் அவளின் தாய்மாமன். அவளுக்கும் அவனுக்கும் 14 வருஷ வித்தியாசம். சொந்தம் விட்டு போகக்கூடாது என்றெல்லாம் இல்லை. இவதான் அழகர் மாமனை தேன் கட்டுவேன்னுட்டு கட்டிக்கிட்டா. சில சமயம் ஏண்டா அப்படி கிறுக்கு பிடிச்சு அலைஞ்சோம்னு அவளுக்கு தோணும். கசக்கி எறிந்த பேப்பரை முன்னாடியே விழுந்தது. அவளுக்கு எரிச்சலாய் இருந்தது. எதை பார்த்தாலும் இப்படிதான் தூக்கி எறியறது, கையில கொடுக்கறது தானே, நட்டமா நின்று எரியாட்டி தான் என்ன என்றவள் அதை எடுத்து அடுப்பினுள் எறிந்தாள். பொசுக்கென்று எரிந்து கருகியது. கொஞ்சம் கொல்லிக்கட்டையை உருவு, பீடி பத்த வச்சுட்டு தரேன் என்றவர் குனிந்தவாறே அவள் முதுகில் வழியும் வேர்வையை பார்த்தான். கருப்பு தோலுக்கும் அதுக்கும் மினுக்கியது முதுகுத்தோல். வேக்காடாய் இருந்ததால் மிளகி முந்தானையை பிரிபோலாக்கி கழுத்தில் சுத்தி முன்பக்கம் போட்டிருந்தாள். அரக்கு சிவப்பு ரவிக்கையும் அவ முதுகும் ஒன்னோடொன்னு ஒட்டி போய் ஒரே மாதிரி தெரிந்தது. பின்பக்கம் தளர்ந்திருந்த புடவை மடிப்பு உள்ளே போகும் முதுகுத்தண்டு திரண்டிருந்த முதுகுப்புறத்தின் குழிவுக்குள் மறைந்திருந்தது. புட்டம் ரெண்டையும் கிள்ள வேண்டும் போல தோன்றியது அவனுக்கு. அடக்கி கொண்டான். அவளுக்கு வேண்டாம் எனும்போது தொட்டால் அவளுக்கு கோபம் வரும். மிளகிக்கும் இவனுக்கும் திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிறது. மிளகி என்றால் அழகருக்கு நிறைந்து நிறைந்து தழும்பும் பிரியம். மிளகி பதுக்கு பதுக்குன்னு ஒரு மாதிரியான அழகு. வெயில்ல கொல்ல தொலைவு இருந்து பார்த்தாலே மினுக்குன்னு இருக்கிற கருப்பு. அழகரின் பெரிய அக்காவோட ஒரே பொண்ணு. அக்கா போல நிறம் இல்லைனாலும் கலையான முகம். 2 மூக்கும் குத்தி கோஸ் மூக்குத்தி போட்டிருக்கிறாள். காதுல வெறும் வேப்பங்குச்சி அல்லது விளக்கமாத்து குச்சி. சன்னமா ஒரு சங்கிலியும் மஞ்சக்கயிறும் பாம்பு மாதிரி பின்னி கிடக்கிற கழுத்து. காதோரம் பிடரிலையும் கொஞ்சம் அதிகமாகவே வளர்ந்து விட்ட மயிர். தூக்கி சொருகிய கொண்டையில் பிரிப்பிரியாய் சிலும்பி நிற்பதை பார்க்க பார்க்க அழகாய் தெரிந்தாள் மிளகி. மிளகிக்கு சின்ன பொய் சொன்னாலும் பிடிக்காது. தெரிஞ்சிட்டா திங்கு திங்குன்னு குதிப்பா. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு பேச மாட்டாள். சாப்பாடு வைக்கிற தட்டு கிண்ணம் எல்லாம் அவளுக்கு பதிலா சத்தமா பேசும். தன் மேல இவ வச்சிருக்கிற பிரியம்தான் தான் யோகியமா இருப்பதற்கு காரணம் என்று நினைத்து கொள்வான் அடிக்கடி.
ஆனாலும் இப்போ உள்ள நடைமுறைக்கு பொய்யோ சின்ன பித்தலாட்டமோ இல்லாமல் இருப்பது எப்படி என்று அவனுக்கு இன்னும் தெரியவில்லை. கொல்லிக்கட்டையை கையில் தராமல் இந்தா குனிஞ்சு பத்த வச்சுக்கோ என்று நீட்டினாள். அவனின் முகத்துக்கு நேராக. எப்போதுமே மரியாதை கொடுத்ததில்ல. போ வா பொட்ட கண்ணாதான். நுனிங்கங்கில் பீடியை பத்த வச்சு பல்லில் கடித்தபடி ரெண்டு இழு இழுத்தவன் போதும் புள்ள என்று வெளியே கிளம்பினான். இந்த பீடி சனியனை தான் குடிக்காம இருந்தா என்ன, பக்கத்துல வரும்போதே நாத்தம் கொடலை பரட்டும் அவளுக்கு. அவளோட அப்பா கூட சுருட்டு குடிப்பார், சேவல் மார்க் சுருட்டு. இவதான் வாங்கி கொடுப்பா. வாயே குப்பை தொட்டி மாதிரி நாறும். இதை எப்படிதான் பிடிக்கிறாங்களோ என்று நினைத்து கொண்டாள். அதிலும் குடிச்சிட்டு இல்லைன்னா பொய் சொல்லலதான் ஆத்திர ஆத்திரமா வரும் அவளுக்கு. மிளகிக்கு அவனோட வளப்பு தான் சரியில்லை என்று தோன்றும் அநேக நேரங்களில். தெருவில் இறங்கி யோசித்து கொண்டே நடந்தான் அழகர். இன்னைக்கு 2-3 வெள்ளாங்குட்டியை பிடிச்சாரணும். ஆறுமுகங்கோனார் கொட்டிலு பூரா செம்மறி குட்டிக தான் இருக்கு. வெள்ளாங்குட்டின்னா தான் வெரசா தீரும். அதுலயும் தலையும் நுரையீரலும் மிஞ்சி போகும். தினம் நுரையீரலும் குடலும் சாப்பிட்டே அவனுக்கு அலுத்து போச்சு. அழகருக்கு தலைக்கறி தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் மிளகி வைக்கிற மணத்துக்கும் ருசிக்கும் அவ கால் மாட்டிலேயே கிடக்கலாம்னு தோணும். பக்குவமா அடுப்புல வாட்டி அவ பண்ற குழம்பு கொண்டா கொண்டான்னு இழுக்கும் அழகருக்கு. கூட 2 தட்டு உள்ளே போகும். சில சமயம் கறி வியாபாரம் சுத்தமா இருக்காது. புரட்டாசி மாசமும் ஆவினி ஞாயிற்றுக்கிழமைகளும் பொதுவாகவே கறி வியாபாரம் மந்தமாதான் இருக்கும். மிஞ்சுற கறியை அப்படியே உப்பு கண்டமாய் போட்டு வீடெங்கும் கட்டிவிட்டு தோரணமாய் தொங்கும். அது கறி காய்ந்ததும் எடை குறைஞ்சு போகும். 4-5 கிலோ போட்டாதான் 1 கிலோ உப்பு கண்டம் தேரும். அதனாலேயே அது விலை கிராம் கணக்கில் தான். பழைய சாதத்துக்கு லேசா எண்ணெய் விட்டு வதக்கினா போதும், சட்டி திங்கலாம் என்று நினைக்கும் போதே அவனுக்கு எச்சில் ஊறியது. அழகர் முழு நேர கறிக்கடைக்காரன் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கடை போடுறது வழக்கம். முந்தி அவனோட அப்பா சித்தப்பாங்க எல்லாம் ஒன்னா இருந்தப்போ சொந்தமாவே ஆட்டு மந்தை இருந்தது. 200-300 ஆடுகளுக்கு மேல் இருந்தது. பெரும்பாலும் வெள்ளாங்குட்டிக தான். அதுவும் உசிலம்பட்டியிலிருந்து பிடிச்சிட்டு வந்தது. தெரிஞ்சவங்களுக்காக மட்டுமே அறுக்க ஆரம்பிச்சு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கடை போடுறது ஒரு பழக்கமாயிடுச்சு. அவங்க அப்பா காலத்துல இருந்தே வெள்ளாங்குட்டி எல்லாத்தையும் வித்து தின்னா பின்னாடி கூட சந்தையில வாங்கி விற்கிற பழக்கம் வந்துடுச்சு. ஒரு நாள்ல 500 ரூபா வரைக்கும் கிடைக்குங்கிறதால தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் அழகர். கூலிக்கு தனியா ஆள் வைக்காததால மிஞ்சுறது எல்லாம் அவனுக்கு தான். மிளகியிடம் எப்போதும் முழு பணத்தை கொடுப்பதில்லை. இவனுக்கு என்று ஒரு கால்வாசி பணத்தை ஒதுக்கி விடுவது வழக்கம். அதை அவளிடம் சொல்வது கிடையாது. குடிக்கிறதுக்கும் சீட்டு விளையாடுறதுக்கும் தனியா எடுத்து வச்சுக்கிறது. அவளுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், ரெண்டா பொளந்துருவா. ஆனாலும் இவன் கேட்கும் போது அவள் காசு தருவதில்லை. அதனால இந்த குட்டி அறுக்கிறத அவன் விடுவதில்லை. அழகருக்கு தொழில்னு பார்த்தா பால் பண்ணைக்கு கறவைக்கு போறதுதான். அங்க தினக்கூலி 30 ரூபா. தினமும் வேலை இருக்கும்.
ஈரோட்ல மிஷின் வச்சுதான் கறக்கிறதாம் பண்ணையில. இவன் வேலை பார்க்குற பண்ணையிலையும் கொண்டு வர போறதா சொல்றாங்க என்று கேள்விப்பட்டதிலிருந்து இவனுக்கு கொஞ்சம் பயமாதான் இருந்தது. மிஷின் வந்துட்டா வேலை இருக்காது இவனை போன்ற ஆட்களுக்கு. ஒரு வேலைக்கு குறைஞ்சது 20 மாடாவது கறக்கணும். இவனோட கறவை மட்டுமே 100 லிட்டருக்கு மேல வரும். காலையில வந்து கறந்துட்டு கொட்டில சுத்தம் செய்து மாட்டை குளிப்பாட்டி விட்டுட்டு போகணும். அப்புறம் சாப்பாடு முடிஞ்சதும் ஒரு 2 மணிக்கு வந்து திரும்ப கறக்கணும். கட்டை விரலை மடக்கி விளக்கெண்ணெய் தடவின காம்புகளை இழுக்கும்போது ஒன்றும் தெரியாது. ஆனா சாயங்காலம் வீட்டுக்கு போகையில் குத்த வச்சு உட்கார்ந்த முழங்காலும் கணுக்காலும் மடக்கி கறந்த கட்டை விரலும் விண்ணு விண்ணுன்னு தெரிக்கிற வழியில் உயிர் போகும். அதனால தான் அப்பைக்கப்போ அவன் குடிப்பதே. அதுவே கூடாது மிளகிக்கு. அழகர் மாதிரி பால் பண்ணையில் 10 பேருக்கு மேல வேலை பார்க்கிறார்கள். பால் பண்ணையிலிருந்து பெரும்பாலும் இது ஹோட்டல்களுக்கு தான் ரெகுலர் சப்ளை. அது போக பக்கத்தில் இருக்க வீடுகளில் இருந்து வர்ற சில்லறை கிராக்கிங்க. அதிலிருந்து தான் இவனுக்கு அரை லிட்டர் போல கிடைக்கும். சேதுராமன் தான் போய் ஹோட்டலுக்கெல்லாம் போடுறான். அவனுக்கும் ஹோட்டல் சரக்கு மாஸ்டர்களுக்கும் ஏதோ கணக்கு வழக்கு ஓடிட்டு இருக்கிறது என்று பிறர் சொல்ல கேட்டிருக்கிறான். நிறைய காசு அடிக்கலாம், பொய்யா பால் கணக்கு எழுதி கிடைக்கிற காசுல ஆளுக்கு பாதி என்று பிரித்து கொள்வார்கள். எப்படி இப்படி ஏமாத்துறதுக்கு மனசு வருது என்று தோணும். ஆனாலும் இது போல பால் விநியோகம் செய்தால் கூடுதல் காசு கிடைப்பது எத்தனை உதவியாய் இருக்கும் என்பதை யோசிக்காமல் இல்லை அவன். சைக்கிளை ஸ்டாண்டில் நிறுத்திவிட்டு மத்தியான கறவைக்காக உள்ளே நுழைந்தான். பட்டியக்கல் போட்ட தரையில் தண்ணி தொட்டி கஞ்சி தொட்டி என்று 2 வாய்க்கால்கள் போல கட்டிவிடப்பட்டிருக்கும். தரையில் ஆழம் பதித்த கம்பிகள் மாடுகளின் எண்ணத்திற்கு தக்க இருக்கும். இதுபோல 12 வரிசைகள். உள்ளே நுழைந்ததும் சாணமும் மூத்திரமும் பால் கவிச்சியும் கலந்து ஒரு வாடையடிக்கும். இதுதான் பால் பண்ணையின் அடையாளம் என்று தோன்றும் அவனுக்கு. முதலாளி மாதத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ தான் வருவார். ஒரு மேனேஜர், அப்புறம் கணக்கு வழக்கு இத்தியாதிகள் பார்க்கறதுக்கு ஒரு ஆள். அதுதான் ஆபீஸ். 2 மேஜை, 4 சேர், ஒரு மண்பானை தண்ணீர், ஒரு பீரோ, கொஞ்சம் கணக்கு புத்தகங்கள், பதிவேடுகள், சில பில் புத்தகங்கள், ஒரு டேபிள் ஃபேன். இதுதான் ஆபீஸ். மேனேஜர் பெரும்பாலான சமயங்களில் இருக்க மாட்டார். கணக்கு பிள்ளை மட்டும்தான். உள்ளே நுழைந்து கணக்கு பிள்ளையை பார்த்து வணக்கம் அண்ணாச்சி என்று சலாம் வைத்தான். பதிலுக்கு வணக்கம் சொல்லாமல், இன்னைக்கு நீ கறக்க வேண்டாம், போய் கிருஷ்ணா விலாசுக்கும் அம்பிஸ் கஃபேக்கும் பால் கொடுத்துட்டு வந்துடு. மற்ற ஹோட்டல்காரனுங்க அவனுங்களே ஆள் அனுப்பி வாங்கிக்கிறாங்களாம். இன்னைக்கு சேதுராமனுக்கு உடம்பு முடியலையாம், அவன் பொஞ்சாதி வந்து சொல்லிட்டு போச்சு என்று முடித்தார். அவனுக்கு சந்தோஷம் தாங்கல. கறக்க வேணாம் என்பது நிம்மதியாய் இருந்தது. அதுவும் போக ஹோட்டலுக்கு பால் கொண்டு போகும்போது சரக்கு மாஸ்டரிடம் பேசி கொஞ்சம் கமிஷன் நகர்த்த வேணும் என்று நினைத்து கொண்டான். கையில கொஞ்சம் அதிகம் காசு கிடைச்சா நல்லதுதான், இவனோட கை செலவுக்கு ஆகும். மிளகுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம். ஆனா ஏது என்னன்னு கேட்டு உயிரை வாங்கிடுவா. அதனால் அவளுக்கு தெரியாமல் இருப்பதுதான் நல்லது. கேனுக்கு 5 லிட்டர் அதிகமாக சொன்னாலும் 20 கேனுக்கு 100 லிட்டர் ஆச்சு. லிட்டருக்கு 10 ரூபாய்னா கூட 1000 ரூபாய். அதில் பாதி கிடைச்சாலும் 500 ரூபாய் என்று விரல் விட்டு கணக்கு பார்த்தபோது சந்தோஷமாய் இருந்தது. மிளகிக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம், அவளுக்கு தெரிஞ்சு போய் கேட்டா என்ன பண்றது என்று யோசனை வேறு வந்தது அவனுக்கு. சமாளிச்சுக்கலாம் என்று இன்னொரு புறம் தோன்றியது. கிருஷ்ணாவிலாஸ் ஹோட்டலுக்கு போன போது ஹோட்டலின் சைடில் இருந்த கதவை திறந்து விட்டார்கள். உள்ளே போய் கேனை இருக்க ஆள் இருக்கிறதா என்று பார்த்தான். அங்கு வயதானவராய் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டி தோளில் துண்டு போட்டிருந்தவரை பார்த்து, அண்ணே சண்முகம் அண்ணாச்சி இருக்காரா என்றான். ஆரம்பல நீயி என்றார் அவர். கோதா பால்படையிலிருந்து வருவதாய் சொன்னது. சேதுராமனுக்கு என்னாச்சுல என்றார். மேலுக்கு முடியலையாம், அவன் பொஞ்சாதி வந்து சொல்லிட்டு போனதா கணக்கு பிள்ளை சொன்னாரு என்றான். பயனுக யாரையாவது அனுப்புங்க, கேன் உள்ள கொண்டார என்று அவரை பார்த்தான். பார்க்கவே கொஞ்சம் சிடுசிடுன்னு விழற ஆள் மாதிரிதான் இருந்தார் அவர். வெள்ளையும் சொல்லையுமா இருந்தாலும் குரலும் பார்வையும் தடிச்சு இருந்தது. உள்ளே கிரைண்டரில் ஏதோ மாவாட்டி கொண்டிருந்தவனை பார்த்து, ஏலே போய் ஆறுமுகத்தை வர சொல்லு என்று வருவான் என்று இவனை பார்த்து சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டார். மாவாட்டி கொண்டிருந்தவரை பார்த்து, ஆறுனா இது என்று கேட்க, இவர்தாம்ல சமூக அண்ணாச்சி என்றான். அடப்பாவி, சேதுராமன் சொல்றத பார்த்தா ஏதோ தோல்ல கை போட்டு பேசுற சேக்காளி மாதிரி சொல்வான். இவர் என்னடானா நம்மளை மிரட்டுற மாதிரி பேசுறாரு என்று நினைத்து கொண்டான். கேன் தூக்க வந்தவன் கிரைண்டரில் மாவள்ளி கொண்டிருப்பவனை பார்த்து, என்னல கூப்பிட்ட என்றான். மாவள்ளி கொண்டிருந்தவன் இவன் பக்கம் கையை காட்டி பால் கேனை தூக்கிட்டு வந்துரு என்றான். கையை ஆட்டி ஆட்டி பேசியதில் மாவு புள்ளி புள்ளியாய் கீழே விழுந்தது. வந்தவன் சடச்சுக்கிட்டே இவனை பார்த்து எங்கே என்று கண்ணாலேயே கேட்டான். ரோட்டின் முன்னாடி நின்ற வண்டியை காட்டினான். எடுத்து உள்ளே வைத்தவுடன் சண்முக அண்ணாச்சியை பார்க்கணும் என்றான். கமிஷன் ஏதாவது கிடைக்கும் என்ற நப்பாசையுடன் வந்தவர், என்னல சோலி முடிச்சிட்டா கிளம்பும் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் உள்ளே போய்விட்டார். இவனுக்கு ஏனோ அந்த ஆள் இவனை அவமானப்படுத்தியது போல இருந்தது. மாவள்ளி கொண்டிருந்தவன் எதற்கோ சிரித்தான். தன்னை தான் கிண்டல் பண்ணுகிறானோ என்று தோன்றியது. ஒன்றுமே சொல்லாமல் வெளியே வந்து விட்டான். திரும்பவும் வண்டியை தள்ளிக்கொண்டு அமீஸ் கஃபே போகலாம், அங்கேயாவது ஏதாவது தேறுதா பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டே வண்டியை மிதித்தான். அங்கே ராமநாதன் தான் சரக்கு மாஸ்டர். பால் பண்ணைக்கு வந்திருக்கும் போது இவனும் பார்த்தது உண்டு. நல்லா சிரிச்ச முகம், அனுசரணையா பேசுவார். அங்கு இவனே பாலை இறக்கி வைத்தான். வந்தவர், நீங்க எதுக்கு தம்பி இதெல்லாம் தூக்குறீங்க? எப்படி இருக்கீங்க தம்பி? காப்பி ஏதாவது சாப்பிட்றியலா என்று சொன்னதோடு நிற்காமல் சமையல் கட்டுக்குள் நுழைந்து ஒரு காப்பியை எடுத்துக்கொண்டு வந்தார். ஃபில்டர் காப்பி போல நல்ல மணமாய் இருந்தது. ஆனா காப்பி எதுக்கு இப்போ என்று தோன்றியது. ஒவ்வொரு கேனையும் மூடியை திறந்து பார்த்தவர் என்னவோ நினைத்து கொண்டு தலையை ஆட்டினார். இவன் காப்பியை உரிந்து கொண்டே அவரை பார்த்தபடி நின்றான். சரி தம்பி, நான் வரேன், சோழி கிடக்கு என்றார். அண்ணாச்சி என்று இழுத்தான். இந்தா வெச்சுக்கோ என்று கையில் இருந்த 10 ரூபாயை கொடுத்துவிட்டு உள்ளே சென்றார்.
இன்னைக்கு பொழப்பு இப்படியாச்சே, கேவலப்பட்டு போயாச்சே என்று தலையை தொங்க போட்டபடி வீடு வந்து சேர்ந்தான். அப்போதுதான் ஞாபகம் வந்தது, வெள்ளாங்குட்டிகளை பிடிக்காம வந்துட்டோமே என்று. வாசலோரம் வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே வந்தான். வாசலில் கட்டியிருந்த அகத்திக்கீரை கட்டுகளை பார்த்தான். மண்டையடியா இருக்கு, கொஞ்சம் வரக்காப்பி போட்டு தெரியா என்றான். இன்னைக்கு கறவை இல்ல புள்ள, கிருஷ்ணா விலாஸ் ஹோட்டல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கிற அங்கேயும் அம்பீஸ் கஃபேலையும் போய் பால் கொடுத்துட்டு வரேன் என்று சொல்லிக்கொண்டே வாசலுக்கு முன்னால் தெரியும் சக்கரத்தை காட்டினான். பாலுக்கு பொய்க்கணக்கு கொடுத்துட்டு கமிஷன் அடிக்கிறான் சேதுராமன், ஹோட்டல் சரக்கு மாஸ்டர்களோட சேர்ந்துக்கிட்டு என்று மிளகியிடம் கதை சொல்ல ஆரம்பித்தான் அழகர். அவனுக்கு அதை சொல்லும்போது ஏனோ ஒரு மாதிரியான நிம்மதி இருந்தது போல தோன்றியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சராசரி எல்லா ஆம்பளைங்களுக்கும் இப்படி தான் தோணும். அதாவது நமக்கு எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு கமிஷன் கிடச்சா போதும், அது நம்ம செலவுக்கோ இல்லை நம்ம குழந்தைங்க செலவுக்கோ ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த அழகரும் அவனோட செலவுக்காகவாவது இந்த கமிஷன் அடிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சான். ஆனால் அது நடக்கலை. ஒரு விதத்தில் அது நல்லதுன்னு தன்னோட அழகான மனைவி கிட்ட கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையுமே மனைவி கிட்ட தான் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த அழகரும் போல. ஆனால் சம்பளத்தை மட்டும் முழுசாக சொல்லலை, அதையும் நிறைய பேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மை தானே? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.